எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசியை வந்து ஜஸ்ட் மிஸ் நூலில் தான் தவற விட்டுருக்கோம். ஜீரோ அறுபத்தி ஏழுக்கு ஜீரோ அறுபத்தி ரெண்டு, ஜீரோ அறுபது, எட்நூற்றி அறுபத்தேழு, ஜீரோ அறுபத்தெட்டு, ஜீரோ அறுபத்தாறு, ஜீரோ அறுபத்தஞ்சு இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஆறு ஏழு ஜீரோ ஆறு கொடுத்துருந்தோம். ஒரு சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். திருடி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தேழுக்கு ஜீரோ அறுபத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த மாதிரி guessing கொடுத்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to A I Calculations channel, friend.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஏழு. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இதே தான் நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். மீண்டும் சொல்கிறேங்க, ஆல் போர்டில் நம்மளோட கெஸ்ஸிங்கில் கொடுத்துருந்தோம். ஆறு ரிப்பீட் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? போய் பாருங்கள், எழுதி வச்சுருக்கோம், நம்ம சொல்லியிருக்கோம். அதனால தான் வந்து நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக நம்ம கேட்க சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். ஆறாம் நம்பர் மீண்டும் வரும் அப்படின்னு சொல்லி ஆறாம் நம்பரும் ஜீரோவும் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி ரெண்டு எட்நூற்றி அறுபத்தி ஏழு. சரிங்களா? ஜீரோ அறுபத்தி ரெண்டு எட்நூற்றி அறுபத்தேழு, ஜீரோ அறுபது, பக்கம் பக்கமாகவே ஜீரோ அறுபத்தி ரெண்டு ஜீரோ அறுபதுலாம் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஜீரோ அறுபத்தெட்டு, ஜீரோ ஆறு ஆறு, ஜீரோ அறுபத்தஞ்சு இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். எல்லா போர்டுமே நமக்கு ஜீரோ ஆறாக இருக்கட்டும், ஆறு ஏழாக இருக்கட்டும், ஜீரோ ஏழாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு மாஸ் வின்னிங் வந்திருக்கும். எல்லா போர்டுமே நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம வந்து பாஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் தனிப்பட்ட முறையில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏழு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்தோம். நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு இல்லாத நம்பரே இல்லைங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஐநூற்றி ஆறாக இருக்கட்டும், சரிங்களா, ஜீரோ அறுபது, ஜீரோ அறுபத்தி ரெண்டு, இந்த மாதிரி நிறைய நம்பர் இருக்கும் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில். ரிப்பீட்டட் நம்பர்னால் அதுதான் எடுக்க சொல்கிறோம். சரிங்களா? அதுதான் வின்னிங்கும் வரும், அதான் திருடியும் வரும்னு சொல்லியிருந்தோம். அதான் நமக்கு தட்டு தட்டி தூக்கி கொடுத்துருக்கு. சரிங்களா? இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது வரைக்கும் ஒரு பன்னெண்டு வின்னிங் நம்ம வாங்கியிருக்கோம். இன்றைக்கி மொதல் நாள் ஜஸ்ட் மிஸ் நூலில் தான் போட்டிருக்கோம். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு வின்னிங் இருக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக், சரிங்களா, எங்களை என்ன மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் பண்ணும். இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கொஞ்சம் நம்பர் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். சரிங்களா? இப்போ மூணு மணிக்கு நம்ம ஓப்பன் போஸ்ட் போடுறோம். கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பண்ணுங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஐம்பதுக்கே நம்ம ஓப்பன் போஸ்ட் போட்டுடலாம். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு எம்சி guessing. சரிங்களா?
மேலே இருக்கக்கூடிய எல்லா நம்பரையுமே நம்ம ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஜீரோ அறுபத்தெட்டு, ஜீரோ அறுபது, ஜீரோ அறுபத்தி ரெண்டு, ஜீரோ அறுபத்தாறு, எட்நூற்றி அறுபத்தேழு இந்த மாதிரி நம்பர் தான். கீழேயும் பார்த்தீங்கன்னாலும் விடுபட்ட நம்பர்லேயும் நம்ம அதான் கொடுத்துருக்கோம். ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ஜீரோ ஆறு இந்த மாதிரி நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தடுத்தி கொடுத்துருக்கோம். இது வந்து எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய machine number guessing. Machine number வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய guessing. இதுவும் நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட் பின்னாடி ஷேர் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த ஜீரோ ஆறு அப்படின்றது இல்லாத நம்பரே கிடையாதுங்க. சரிங்களா? அதை தான் நம்ம சொல்ல வரோம். ரெண்டையும் கம்பேர் பண்ணி ரெண்டையும் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாசினிங் நம்ம தட்டி தூக்கலாம். சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் இந்த ஒரு guessing. அந்த guessing பாருங்கள். இப்போ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறேன், ரெண்டையும் பாருங்கள், உங்களுக்கு புரியும் எதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது தெரியும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் அவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அதான் சொல்கிறேன், ஆறு ரிப்பீட் வருன்ற விஷயத்தையும் ஜீரோ கன்ஃப கன்ஃபார்மாக வருன்ற விஷயத்தையும் நம்ம வாரத்து நம்ம வேர்டிங்கில் சொல்லியிருக்கோம். அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிங்கன்னா தான் தெரியும், ஈஸியாக வந்து நீங்கள் வெற்றி பெற முடியும். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஜீரோ அறுபத்தி ரெண்டு, ஜீரோ அறுபது, ஐநூற்றி ஆறு இது பூரா அடுத்தடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ ஆறு, ஜீரோ ஏழு இந்த மாதிரி நம்பர் பூராமே உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆறு ஏழு பூரா மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தாங்க எடுக்க சொல்கிறேன். ஒரு அஞ்சு நம்பர் பண்ணி நீங்கள் தொலை விடுங்க, கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உங்கள் கையில் இருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. தெளிவாக கேட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் எம்சி guessing குரூப்பில் இப்படி கொடுக்க ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு ஜோடி நம்பர் எடுக்க முடியும். அப்புறம் மிஷின் நம்பர் அந்த புறம் எடுக்க கொடுக்குற guessing மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி இருக்க முடியும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோவில் எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். இதை வந்து நம்ம வீடியோவில் கொடுத்ததுங்க. ஜீரோ ஆறு மேலே இருக்கும். சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும் ஜீரோ ஆறு இருக்கும். நம்ம ஆறு ரெண்டுன்னு நம்ம வந்து இதில் கொடுத்துருப்போம். பவரில் மிஸ் ஆயிருக்கும். ஆறு ரெண்டு பவரில் மிஸ் ஆயிருக்கும். அதே மாதிரி ஜீரோ ரெண்டும் கொடுத்துருப்போம். பாருங்கள், கீழே எழுதுனேன் நான் ஜீரோ ரெண்டு பார்த்துக்கோங்கன்னு, அதுவும் பவரில் தான் போயிருக்கும். ஸோ நம்ம guessing எந்த அளவுக்கு நம்ம எடுத்து கொடுக்குறோன்றதை நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும். அதேமாதிரி ஆறாம் நம்பர் ரிப்பீட்டுன்றதை பாருங்கள், லெஃப்ட் சைடு நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வருதுன்றதை தான் நம்ம அப்படி சொல்லியிருந்தோம். மீண்டும் ஒரு ஆறாம் நம்பர் அப்படியே இறங்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஜீரோ அறுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், ஜீரோ அறுபத்தேழு அடிச்சிருக்காங்க. சரிங்களா? இருந்தாலும் எட்நூற்றி அறுபத்தேழு இந்த மாதிரி நிறையா ஜீரோ அறுபத்தெட்டு நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? ஸோ உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசாக பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. சரிங்களா? ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். இதை ஓப்பன் போஸ்ட்டாகவும் போடுறோம். என்ன ஃப்ரீ ஆஃப் guessingனா guessing வீடியோ நம்ம போட்டுடுறோம், ஓப்பன் போஸ்ட்டாகவும் நம்ம மூணு மணிக்கு போட்டுடுறோம். சரிங்களா? நீங்களும் எங்களுக்கு பண்ணக்கூடியது ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஃபேவர் தான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா?
சரி, நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணும். இதனால் நான் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் நம்பர் கம்மியாகவும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட அன்பான வேண்டுகோள். என்னோட சே என்னோட சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டுங்க. மீண்டும் ஓவராலாக பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஏழு. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். ஜீரோ ஆறை பற்றி நம்ம சொல்லியிருப்போம் guessing வீடியோவில். ஏபிசி தேர்ட்டி நம்பரில் ஜீரோ அறுபத்தேழு, ஜீரோ அறுபது, எட்நூற்றி அறுபத்தேழு, ஜீரோ அறுபத்தெட்டு, ஜீரோ அறுபத்தாறு, ஜீரோ அறுபத்தஞ்சு இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஏபிசி ஜஸ்ட் மிஸ் நூலில் தான் தப்ப விட்டுருப்போம். ஏபிபிசிஎஸ்சிலையும் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ஜீரோ ஆறு கொடுத்துருக்கோம். த்ரீ பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் போச்சு. ஜீரோ அறுபத்தேழுக்கு ஜீரோ அறுபத்தி ரெண்டு எட்நூற்றி அறுபத்தேழு கொடுத்துருந்தோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த மாதத்தை இன்றைக்கி முத நாளே வின்னிங் வரும் அப்படின்றத மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். அஞ்சாம் தேதிக்குள்ளே ஒன்று வரும்னு சொல்லி தான் வந்துருந்துச்சு. மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.